இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டேஸ்டான கத்திரிக்காய் கடையில் தாங்க பண்ணியிருக்கிறோம். மசாலா எதுவுமே சேர்க்காம சிம்பிளாக வத்தல் மட்டும் கிள்ளி போட்டு இந்த கத்திரிக்காவை நம்ம கடைஞ்சிருக்கோங்க. டேஸ்ட்டு அமிர்தமாக இருக்குங்க. அந்த காலத்தில் நம்ம பாட்டி அம்மா எல்லாருமே இந்த கத்திரிக்காய் கடையில் தான் செஞ்சு தருவாங்க. நாங்களாம் சாப்பிட்ருக்குறோம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேங்க. இதில் மூணு ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்குறேன். மண்சட்டியில் செய்யும் போது கத்திரிக்காய் கடையல் செம்ம டேஸ்ட்டாக வருங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஆறு ஏழு வத்தலை நான் சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறமா நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டே வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஒரு நாலு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது நானூறு கிராம் அளவு இருக்குங்க. இந்த தக்காளியை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி வச்சு இந்த தக்காளியை வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம இப்போ கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நானூறு கிராம் தக்காளி எடுத்திருந்தேன். அதுக்கு ஈக்குவலாகவே நம்ம கத்திரிக்காவும் நானூறு கிராம் எடுத்துருக்குறோம். இப்போ கத்திரிக்காவை இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு எல்லா கத்திரிக்காயும் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் இந்த கத்திரிக்காவை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சு வேக விடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுது. கத்திரிக்காய் இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த கத்திரிக்காவில் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு வந்து கம்மியாக இருக்கிறாப்புல இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துக்கிட்டாச்சு. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சு இந்த கத்திரிக்காவை நல்லா வேக விட்டுடலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுது. இப்போ நம்ம பார்த்துடலாம். கத்திரிக்காய் சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்தால் போதும். அதாவது கரண்டியை வச்சு லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பார்த்தாலே போதும், கத்திரிக்காய் நல்லா அமுங்குங்க. அந்த அளவுக்கு வந்தால் போதும்.
இப்போ இந்த கத்திரிக்காவில் இவ்வளோ தண்ணி சத்து வந்து மீதமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கடையல் பண்ணும் போது தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பருப்பு கடைவோம் இல்லையா, மத்து, அந்த மத்தை வச்சு நல்லா கத்திரிக்காவை நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி இந்த வத்தலில் உள்ளே உள்ள விதை பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு தான் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக தான் விதை பகுதி இருக்கும், மற்றபடி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டேன். ஏன்னா எனக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சேர்த்துருக்குறேன். நம்ம வத்தப்படி எதுவுமே சேர்க்கல, காரத்துக்கு இந்த வத்தல் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் விதையோடையே சேர்த்துக்குங்க. நல்லா இந்த வத்தலை எண்ணெயிலேயே நம்ம வதக்கியிருக்கிறோம். அந்த வதக்கின வத்தலை இந்த கத்திரிக்காவோடு சேர்த்து நல்லா மசிச்சு நம்ம இந்த மாதிரி கத்திரிக்காய் கடையில் செய்யும் போது இந்த வத்தல்லேருந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா கத்திரிக்காவுமே நல்லா அந்த வத்தல் கத்திரிக்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா மசிச்சு, தக்காளி எல்லாம் சேர்த்து மசிச்சு இந்த கத்திரிக்காய் கடையில் செய்யும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சூடான சாதத்தை வடித்து நல்லா இந்த கத்திரிக்காய் கடையில் ஒரு ரெண்டு கரண்டி அப்படி எடுத்து வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு அப்படி சாப்பிட்டு பாருங்கள். ஆஹா, தேன் அமிர்தமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்குன்னு எல்லாத்துக்குமே இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மறுபடியும் இந்த கத்திரிக்காய் கடையில் அடுப்பில் வச்சுக்கலாம். லைட்டாக நல்லா சூடாகட்டும். பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக நான் மேலே வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த இடத்துல நீங்கள் மல்லிச்செடி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு மறுபடியும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது மேலே ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக நீங்கள் சேர்க்க விருப்பப்பட்டால் மட்டும் சேருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் நல்லெண்ணெய் லாஸ்ட்டாக சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய் கடையில் சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ மண்சட்டிலேயே இருக்கிறதுனால அந்த சட்டி ஹீட்டுக்கே அந்த கத்திரிக்காய் த கடையல் வந்து கொஞ்சம் கொதிக்கிறாப்புலையே இருக்குது. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி நீங்கள் கத்திரிக்காய் கடையல் ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க வழக்கம் போல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. நீங்களும் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.